இந்த தீபாவளிக்கு ஸ்பெஷலான ஒரு mavurundai, பாரம்பரியமான சுவையில் mavurundai அல்லது நெய் உருண்டைன்னு சொல்லுவாங்க. இது தயாரிப்பு முறை பார்க்க போகிறோம். மாவு எப்படி தயாரித்து உருண்டைகள் எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது ரொம்ப சுவையாகவும் இருக்கும், ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவே நல்லது. அந்த நெய்யோட மணம், பாசிப்பருப்பினுடைய மணத்தோட இந்த mavurundai தயாரிக்கிறதுக்கான டீட்டெயில் ரெசிபி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. இந்த mavurundai பார்த்திங்கன்னா இந்த உருண்டை ஷேப்லையும் பண்ணுவாங்க. அதையே காரைக்குடி பகுதிகளில் இந்த மாதிரி கிண்ண மாவும் கிடைக்கும். இந்த கிண்ணத்தில் வாங்கியும் மாவை நல்லா உள்ளே ஃபில் பண்ணிவிட்டு தட்டினோன்னா இந்த ஷேப்பில் அழகாக வரும். இந்த மாவு உருண்டையாகவும் கொடுக்கலாம், இந்த மாதிரி ஷேப்லையும் செய்யலாம். வாங்க இந்த மாவுருண்டையினுடைய டீட்டெயில் வீடியோ பார்த்துடலாம். ஒரு அகலமான பேனில் ஒரு கப்பு 225 கிராம் இருக்கிற மாதிரி பாசிப்பருப்பு எடுத்து வறுத்துக்க போகிறோம். இது ஒரே மாதிரி வறுத்து எடுக்கணும். அதுதான் இந்த மாவுருண்டைக்கு மணமும் சுவையும் கொடுக்கக்கூடியது. ரொம்ப முக்கியமாக கவனித்து செய்ய வேண்டிய ஒரே வேலை இந்த பருப்பை ஒரே மாதிரி வறுத்து எடுக்கிறது. முன்ன காலத்துலலாம் தென்னங்குச்சிகள் எல்லாம் ஒன்றா கட்டிட்டு நல்லா சுத்தம் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி காய வச்சுடுவாங்களாம். அந்த குச்சிகளை எல்லாம் ஒன்றா சேர்த்து கட்டிக்கிட்டு கிளறுவாங்களாம். அதில் கிளறும்போது பருப்பு வந்து ஒரே மாதிரி வறுபட்டு வருமா. அப்படி கிராஜுவலாக எல்லோ கலரில் மாதிரி அப்படியே கோல்டன் ஆரஞ்சு கலர் மாதிரி மாறும். பொன்னிறமாக மாறும்போது இந்த பருப்பை வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். இப்போ பார்த்திங்கன்னா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிக்கிட்டே வருது. நிதானமாக கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போது கோல்டன் எல்லோ கலரில் வந்துருச்சு. பியூட்டிஃபுல்லான கலரில் ஒரே மாதிரி வறுபட்டிருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்து ஆற வச்சிடலாம். ஒரே மாதிரி வறுபட்டுட்டா இந்த mavurundai ரொம்ப சுவையும் மணமும் அட்டகாசமாக இருக்கும். நம்ம ஏலக்காயெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, இந்த பருப்போட மணத்தில் தான் செய்ய போகிறோம். அடுத்ததாக ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு 3/4 கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கிறேன். ஒயிட் சுகர் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சர்க்கரை வேணாலும் எடுத்துக்கலாம். பாரம்பரிய சுவையில் சீனி சேர்த்து செய்கிறது அப்படிங்கிறதுனால நான் இப்போ உங்களுக்கு சீனி சேர்த்து காமிக்கிறேன். தலை வலிச்சு சீனி எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு கோபுரமாக ஒரு கப் எடுத்ததுக்கு தலை வலிக்க நல்லா மட்டமாக தலை தட்டி ஒரு கப்பு சுகர் எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது நைஸாக அரைச்சி எடுத்துட்டோன்னா சாப்பிடும்போது நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ சின்ன அளவில் செய்கிறதுனால மிக்சியில் அரைச்சி ஜலிச்சுட்டு செய்கிறேன். நீங்கள் பாசிப்பருப்பு 1 கிலோ 2 கிலோ அந்த மாதிரி அரைச்சிக்கலாம். மொத்தமாக வறுத்துட்டு அரைச்சி டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா அப்பப்போ தேவைப்படும் போது நீங்கள் பாசிப்பருப்பு மாவையும் சுகரையும் பவுட்ரு பண்ணிவிட்டு சேர்த்து உருண்டை பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் உங்களுக்கு இந்த மாவு ரொம்ப சூப்பராக அப்படியே இருக்கும். இப்போ நான் பாசிப்பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மிக்சியில் அரைக்கும் போது இது கொஞ்சம் நெர நெரன்னு இருக்கும். அதனால் நான் 2 தடவையாக அரைச்சி ஜலிச்சு எடுத்துக்க போகிறேன். நம்ம இதை ஜலிச்சு எடுத்துகிட்டு பார்த்தோன்னா கொஞ்சோண்டு குருணைகள் தங்கி இருக்கும், கப்பி தங்கி இருக்கும். அதை வந்து நம்ம சமையலில் பயன்படுத்திக்கலாம். பொரியல், கூட்டு அதில் அது சேர்த்துக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த mavurundai மாவு பக்குவமாக தயாரித்து செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைனில் கிடைக்கும். மாவாகவும் கிடைக்கும், மாவு உருண்டைகளாகவும் தயாரித்து கிடைக்கும். நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க.
இப்போ ரெண்டு மாவும் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பருப்பு மாவு, அதாவது பாசிப்பருப்பு மாவு 1 கப் எடுத்தீங்கன்னா அந்த சுகர் பவுடர் ட்ரை வச்சுருக்கோம் இல்லையா, அதை 1 கப் எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை ரெண்டையும் சேர்த்துட்டு கலந்துக்க போகிறேன். நீங்கள் இதையே வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ எடுக்கிறீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் பவுடர் பண்ணிவிட்டு சம அளவில் சேர்த்து கலந்துக்கலாம். நாட்டு சர்க்கரை கலந்துட்டு சேர்த்தாலுமே உங்களுக்கு சுவை நல்லா தான் இருக்கும். பாரம்பரிய சுவையில் சுகர் சேர்த்து செய்கிறது உண்டு. செட்டிநாடு பகுதிகளில் இது ரொம்ப ஃபேமஸ்ஸு. mavurundai, neiurundai அப்படிங்கிற இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. குழந்தைங்க விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த mavurundai வந்து ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இப்போ ஈக்குவல் ரேஷியோவில் மாவும் எடுத்து சுகர் பவுடரும் எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இதை கலந்துட்டு இந்த மாவுக்கு வந்து 1/4 கப்பு நெய் வந்து ரொம்ப தாராளமாக போதும். ரொம்ப சுத்தமான நெய் தான் நான் இங்கே சேர்க்க போகிறேன். இது இப்போ கலந்து ரெடியாக வச்சுட்டேன். இப்போ ஒரு அடி கனமான பாத்திரத்தை நீங்கள் சூடு பண்ணிக்கோங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸி. அதனால் உங்களுக்கு சுத்தமான நெய்யாக இருந்ததுன்னா ரொம்ப சுவையும் மணமும் அட்டகாசமாக இருக்கும். நான் வீட்டில் செஞ்ச நெய் தான் எடுத்திருக்கேன். இந்த நெய் செய்யறதோட ரெசிபி நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். வெண்ணெய் வாங்கி எப்படி நெய் தயாரிக்கிறதுங்கிறது அதோட லிங்க் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் நெய் தயாரிக்கிறதுனா பார்த்து வீட்டிலையே தயாரித்து செய்யலாம். அப்படி செய்யும்போது ரொம்ப மணமாக இருக்கும். இப்போ அந்த நெய்யில் ஒரு 1/4 கப்பு சேர்த்துருக்கேன். நெய் உருகி நல்லா சூடாகி வரும். அதாவது ஒரு ஸ்மோக் வரத்துக்கு முன்னாடி, அது புகை வரத்துக்கு முன்னாடி சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கலந்து வச்சுருக்க மாவை இதில் சேர்த்தலாம். மாவு சேர்க்கும் போது அடுப்பை ஆன் பண்ணி வைக்காதீங்க, தீஞ்சிடும். அதனால் அடிகனமான பாத்திரம் அப்படிங்கிறனால அந்த சூடு நல்லா நிற்கும். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாவை சேர்த்துட்டு உடனே நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்துட்டிங்கன்னா அந்த நெய் வந்து அந்த மாவில் நல்லா மிக்ஸ் ஆகிடும். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் திரும்பவும் நான் கொஞ்சம் கையாலையும் நல்லா பெசரி விட்டிங்கன்னா இந்த மாவு வந்து சூப்பராக பிளெண்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நான் அந்த சூடு ஆறத்துக்கு முன்னாடியே நீங்கள் உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேண்டிய ஷேப்பில் பிடிச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் mavurundai கிண்ணம் இருந்ததுன்னா அந்த கிண்ணத்துலையும் வச்சுட்டு அப்படியே தட்டினீங்கன்னா அழகாக அந்த ஷேப்பில் வந்துடும். இந்த ஷேப் பிடிக்கும்னா நீங்கள் அப்படி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உருட்டி வச்சுக்கலாம். mavurundai நம்ம பாரம்பரிய முறையில் உருட்டி தான் வைக்கிறது அப்படிங்கிறதுனால நான் உங்களுக்கு இப்போ உருட்டி காமிச்சிருக்கேன். இதை அழகாக சூட்டோடு பிடிச்சிட்டிங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக உருட்டை வரும். நெய் ரொம்ப கம்மியாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு உருட்டை வராது. நெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்து உருட்டிட்டிங்கன்னா லட்டு மாதிரி அழகாக வரும். இதை நல்லா டைட்டாகவும் பிடிச்சிக்கும். கொஞ்சம் நேரம் ஆறுன உடனே நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். சூப்பரான இந்த mavurundai செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.